Hi friends, welcome to Joshi's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாதாம் பிசன் வச்சு தர்பூசணியில் எப்படி ஜூஸ் போடுறது அப்படின்றத பார்க்கலாம். டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. சரி வாங்க எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் ரெண்டு பீஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷான தர்பூசணி பழம் எடுத்துருக்கேங்க. இப்போ தான் கடையில் போய் வாங்கிட்டு வந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷான பழம் நம்ம ஜூஸ் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து அந்த ஒயிட் பகுதியை விட்டுட்டு நல்லா அந்த ஃப்ளெஷ்ஷான பகுதி மட்டும், சதப்பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். சீடோடையே நம்ம ஜாரில் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்ம ஃபில்ட்ரு தான் பண்ண போகிறோம். எல்லா பழத்தையும் சேர்த்திட்டு லெமன் ஜூஸ் வந்து ஒரு அரை பழம், அதுலேயும் பாதி ஜூஸ் தாங்க நான் சேர்த்தேன். ஏன்னா ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப புளிப்பாயிடும். லைட்டான புளிப்பு டேஸ்ட் மட்டும் இருக்கணும். ஐஸ் க்யூப் வந்து ரெண்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. சுகர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஏன்னா இதுவே ரொம்ப ஸ்வீட்டான பழம் தான். இதை அப்படியே நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். பாருங்கள், கொட்டை எல்லாமே ஃபில்டராகி வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு கிளாஸில் நம்ம ஊற்றிடலாம். தண்ணி தேவைப்படாதுங்க. தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா ரொம்ப சலசலன்னு ஆகிடும். ஸோ நம்ம டம்ளரில் ஊற்றிட்டு இப்போ ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னா பாதாம் பிசின் வந்து ஒரு ஸ்பூன், உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி ஒரு ஒன்றரை ஸ்பூன் கூட சேர்த்திக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிட்டேன். இப்போ இதை சேர்த்தி நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்துட்டு இப்போ இந்த டம்ளர்லேயும் இன்னொரு ஸ்பூன் நம்ம பாதாம் பிசின் சேர்த்திக்கலாம். பாதாம் பிசின் வந்து முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சிடணுங்க. அப்போ தான் வந்து நல்லா அது சாஃப்டாக புசு புசுன்னு வரும். இப்போ வந்து புதினா இலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது மேலே போட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட தர்பூசணி ஜூஸ் வந்து ரெடியாக இருக்குது. இதை குடித்து பார்த்தோம் அப்படின்னா சும்மா தாறுமாறாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த சம்மருக்கு ட்ரை பண்ணுங்கள்.